கிறிஸ்தவ திருமணம். முந்தின அதிகாரம் பெரும்பாலும் எதிர்மறையானதாகவே இருந்தது. மனிதனுக்குள் இருக்கிற பாலுணர்வின் உந்துதல்களில் என்ன தவறாக இருக்கிறது என்பதை குறித்து நான் விவாதித்தேன். ஆனால் என்ன சரியாக வேலை செய்கிறது என்பதை குறித்து மிகவும் குறைவாகவே சொல்லியிருக்கிறேன். அதாவது கிறிஸ்தவ திருமணத்தை குறித்து. நான் குறிப்பாக திருமணத்தை குறித்து பேச விரும்பாததற்கு இரண்டு காரணங்கள் உண்டு. முதலாவது, இந்த பாடத்தை குறித்த கிறிஸ்தவ கோட்பாடுகள் மிகவும் செல்வாக்கிழந்தவைகளாயிருக்கின்றன. இரண்டாவது, நான் திருமணம் செய்து கொள்ளாதபடியினாலே என்னால் ஒரு இரண்டாம் நபரின் நிலையிலிருந்துதான் இதை குறித்து பேச முடியும். திருமணத்தை குறித்த கிறிஸ்தவ சிந்தனையானது ஒரு மனிதனும் அவன் மனைவியும் ஒரே உயிரினமாக எண்ணப்பட வேண்டும் என்ற கிறிஸ்துவின் வார்த்தைகளின் அடிப்படையில் அமைந்திருக்கிறது. ஏனென்றால் இவ்வாறாகத்தான் ஒரே சரீரம் என்ற வார்த்தையை இப்பொழுதுள்ள பேச்சு வழக்கின்படி கூற முடியும். மேலும் அவர் இவ்வாறாக கூறின போது ஒரு உணர்வை வெளிப்படுத்தாமல் ஒரு உண்மையை வெளிப்படுத்தினார் என்று கிறிஸ்தவர்கள் நம்புகிறார்கள். அதாவது ஒரு பூட்டும் ஒரு சாவியும் ஒரே இயந்திரமாய் இருப்பது போல, அல்லது ஒரு வயலினும் அதனுடைய வில்லும் ஒரே கீதவாத்தியமாய் இருப்பது போல என்று ஒருவர் ஒரு உண்மையை கூறுவதற்கு இது இணையாகும். மனித இயந்திரத்தை கண்டுபிடித்தவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்றால், அதனுடைய இரண்டு பாகங்களான ஆண் மற்றும் பெண் ஒரு ஜோடியாக ஒன்றோடொன்று இணைக்கப்பட்டு இருக்க வேண்டும். அது பாலியல் நிலையில் மட்டுமல்ல, முற்றிலுமாக இணைந்திருக்க வேண்டும் என்று. திருமண பந்தத்துக்கு வெளியே ஏற்படுகிற பாலியல் உறவின் அரக்கத்தனம் என்பது அதில் ஈடுபடுகிறவர்கள் அதில் ஒன்றாக சேர்ந்து இயங்கி மொத்த இணைப்பாகச் செயல்பட வேண்டிய மற்ற எல்லா வகையான ஐக்கியங்களிலுமிருந்து ஒரு வகையான ஐக்கியத்தை பாலியல் மட்டும் பிரிக்க நினைக்கிற முயற்சியே ஆகும். சாப்பிடுவதில் உள்ள மகிழ்ச்சியைப் போல பாலியலில் உள்ள இன்பத்திலும் எந்த தவறும் இருப்பதாக கிறிஸ்தவ அணுகுமுறை சொல்லவில்லை. நீங்கள் சாப்பிடுகிற உணவின் ருசியை அனுபவிப்பதோடு சேர்த்து அதை முழுங்கி செரிமானம் செய்யாமல் அதை வாயில் போட்டு மென்றுவிட்டு துப்பி விடுவதைப் போல பாலியல் இன்பத்தை மட்டும் தனிப்படுத்தி அதை மட்டும் பெற்றுக்கொள்ள முயற்சிக்க கூடாதென்றே அது சொல்லுகிறது. இதைத் தொடர்ந்து திருமணம் என்பது முழு வாழ்க்கைக்கானது என்று கிறிஸ்தவம் கற்பிக்கிறது. நிச்சயமாக இதில் வெவ்வேறு சபைகளுக்கு நடுவே வித்தியாசங்கள் உண்டு. சில சபைகள் விவாகரத்தை அனுமதிப்பதே இல்லை. சில சபைகள் வேறு வழியின்றி சில விசேஷித்த வழக்குகளில் இதை அனுமதிக்கிறது. கிறிஸ்தவர்களுக்குள் இப்படிப்பட்ட ஒரு கேள்வியில் கருத்து வேறுபாடு காணப்படுவது மிகவும் வேதனைக்குரியது. ஆனால் ஒரு படிப்பறிவில்லாத ஒரு மனிதன் கவனிக்கக்கூடிய ஒரு காரியம் என்னவென்றால், எல்லா சபைகளும் வெளி உலகத்தோடு ஒத்துக்கொள்வதை பார்க்கிலும் மிகவும் அதிகமாக திருமணத்தை குறித்து ஒன்றோடொன்று ஒத்துக்கொள்கின்றன. அதாவது விவாகரத்து என்பது ஒரு அறுவை சிகிச்சையைப் போல, ஒரு உயிருள்ள சரீரத்தை வெட்டுவது போன்றது என அவை எண்ணுகின்றன.
அவற்றில் சில அந்த அறுவை சிகிச்சை மிகவும் வன்முறையானது என்பதால் அதை செய்யவே கூடாது என்று நினைக்கின்றன. மற்றவை ஒரு தீவிரமான வழக்கில் வேறு வழியில்லாத தீர்வாக அதை அனுமதிக்கின்றன. இது ஒரு வியாபார கூட்டுறவை கலைப்பது அல்லது ஒரு படைப்பிரிவை விட்டு வெளியேறுவதைப் போன்றது என்பதைக் காட்டிலும் மேலாக உங்கள் இரண்டு கால்களையும் வெட்டி எடுப்பதைப் போன்றது என்பதில் இவையெல்லாம் ஒத்துக்கொள்ளுகின்றன. எந்த காரியத்தில் இவை வேறுபடுகின்றனவென்றால், வாழ்க்கை துணையாக இருக்கிற இருவருக்கும் ஒருவர் மேல் ஒருவருக்குள்ள காதல் இல்லாமல் போய்விட்டால், அல்லது அவர்கள் இருவரில் ஒருவருக்கு மற்றொரு நபர் மேல் காதல் வந்துவிட்டால் தங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக மாற்றி சரி செய்து கொள்ளலாம் என்கிற நவநாகரிக பார்வையில்தான். இந்த நவீன பார்வைக்கும் கற்புக்கும் இடையே உள்ள தொடர்பை நாம் கவனிக்கும் முன்பாக அதற்கு மற்றொரு ஒழுக்கமான நியாயம் என்பதோடுள்ள தொடர்பை கவனிக்க மறந்துவிடக்கூடாது. நியாயம் என்பது நான் முன்பு சொன்னதைப் போல வாக்குறுதிகளை காப்பாற்றுவதை உள்ளடக்கியதாகும். இப்பொழுது தேவாலயத்தில் திருமணம் செய்து கொண்ட ஒவ்வொருவரும் மரணம் வரை தங்கள் வாழ்க்கை துணையோடு சேர்ந்திருப்பதாக சபையிலே ஒரு புனிதமான வாக்குறுதியை செய்திருக்கிறார்கள். இந்த வாக்குறுதியை காப்பாற்றுகிற கடமைக்கும் பாலியல் ஒழுக்கத்துக்கும் நடுவே எந்த ஒரு விசேஷித்த சம்பந்தமும் இல்லை. மற்ற எல்லா வாக்குறுதிகளைப் போன்ற அதே நிலையில்தான் இதுவும் உள்ளது. நாகரீகமான மனிதர்கள் சொல்லுவதைப் போல பாலியல் உந்துதல்கள் மற்ற எல்லா உந்துதல்களைப் போன்றவைகளாய் இருக்குமானால் மற்ற உந்துதல்களை நடத்துகிற அதே விதத்தில்தான் இதுவும் நடத்தப்பட வேண்டும். மேலும் மற்றவைகளில் உள்ள ஈடுபாடு நம்முடைய வாக்குறுதிகளினால் கட்டுப்படுத்தப்படுவது போலவே இதுவும் கட்டுப்படுத்தப்பட வேண்டும். ஆனால் நான் நினைப்பதைப் போல இது நம்முடைய மற்ற உந்துதல்களைப் போல் இல்லாமல் நோயுற்ற வகையிலே வீக்கமடைந்திருக்குமானால் பிறகு நாம் அது நம்மை அநியாயத்துக்குள்ளாக நடத்திச் சென்று விடாதபடிக்கு விசேஷித்த கவனம் கொண்டவர்களாய் இருக்க வேண்டும். இதற்கு ஒருவர் இவ்வாறாக பதிலளிக்கலாம். அதாவது தேவாலயத்தில் தான் தந்த அந்த வாக்குறுதியை வெறும் சடங்காகவே எண்ணுவதாகவும் அதை காப்பாற்றுகிற எண்ணம் தனக்கு அறவே இல்லை என்பதாகவும் அவர் சொல்லலாம். அப்படியானால் அவர் அதை செய்தபோது யாரை ஏமாற்ற முயற்சித்தார்? தேவனையா? அது உண்மையில் மிகவும் ஞானமற்றது. தன்னையா? அது மிகவும் புத்தியற்ற செயல். அல்லது மணமகனையா, மணமகளையா, இல்லை புகுந்த வீட்டாரையா? அது துரோகம். நான் நினைக்கிறேன், பெரும்பாலும் அந்த தம்பதியர் அல்லது அவர்களில் ஒருவர் அந்த சபையை ஏமாற்றிவிடலாம் என்றே நினைத்திருக்கிறார். அவர்களுக்கு அந்த திருமணத்துக்கு செலுத்தப்பட வேண்டிய விலையை செலுத்துகிற எண்ணம் இல்லை. ஆனால் அதனோடு இணைந்த மரியாதை மட்டும் வேண்டும். அப்படியென்றால் அவர்கள் வஞ்சகர்கள், ஏமாற்றுபவர்கள். அவர்கள் அப்படியே ஏமாற்றுபவர்களாயிருப்பதில் திருப்தியடைந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு சொல்லுவதற்கு என்னிடத்தில் ஒன்றுமில்லை.
நேர்மையாக இருப்பதற்கு கூட விரும்பத் துவங்காத மனிதர்களிடம் உயர்ந்த கடினமான கடமையான கற்பை எப்படி வலியுறுத்த முடியும்? ஒருவேளை இப்பொழுது அவர்கள் எல்லாவற்றையும் உணர்ந்து கொண்டு நேர்மையாக இருக்க விரும்புவார்களானால், அவர்கள் ஏற்கனவே செய்த வாக்குறுதியானது அவர்களை கட்டுப்படுத்தும். இங்கே இது நியாயம் என்ற தலைப்பின் கீழ் வருகிறது, கற்பின் கீழ் அல்ல என்பதை நீங்கள் பார்க்கலாம். நிரந்தரமான திருமணத்தின் மீது மனிதர்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றால், தங்கள் வாக்குறுதிகளை முதலில் கொடுத்துவிட்டு அதை காப்பாற்றாமல் போவதை பார்க்கிலும் திருமணம் செய்யாமல் சேர்ந்து வாழ்வது சற்று நலம். அப்படி அவர்கள் திருமணம் ஆகாமல் இணைந்து வாழ்ந்தார்கள் என்றால் கிறிஸ்தவ பார்வையில் விபச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டப்படுவார்கள். ஒரு தவறு மற்றொரு தவறை சேர்த்துக் கொள்வதினால் சரியாகாது. ஒழுக்கமின்மை பொய் சத்தியத்தை சேர்த்துக் கொள்வதினால் மேம்படுத்தப்படப் போவதில்லை. காதல் வசப்படுவதுதான் திருமணத்தில் நிலைத்திருப்பதற்கான ஒரே காரணம் என்கிற சிந்தனை திருமணத்தை ஒரு ஒப்பந்தமாகவோ அல்லது வாக்குறுதியாகவோ இருப்பதற்கு எந்த இடமும் தரவில்லை. காதல்தான் அந்த முழு காரியமாயிருக்கும் என்றால் பின்னர் வாக்குறுதிகள் எதையும் அதனோடு சேர்க்கப் போவதில்லை. அப்படி அது எதையும் சேர்க்கவில்லை என்றால் அது செய்யப்பட வேண்டியதே இல்லை. இங்கு வினோதமான காரியம் என்னவென்றால், காதலர்கள் தாமே உண்மையாகவே காதல் வசப்பட்டிருக்கும் பொழுது அதை குறித்து பேசுபவர்களை காட்டிலும் அதை நன்றாக அறிந்து வைத்திருப்பார்கள். செஸ்டர்டன் குறிப்பிட்டு சொல்லுவதைப் போல, காதல் வசப்படுவோர் தாமாகவே முன்வந்து வாக்குறுதிகளால் தங்களை தாங்களே கட்டுப்படுத்திக் கொள்வார்கள். உலகம் முழுவதிலும் உள்ள காதல் கீதங்கள் எல்லாம் என்றென்றும் அதில் நிலைத்திருப்பதை குறித்த வாக்குறுதிகளால் நிறைந்திருக்கிறது. கிறிஸ்தவ விதி காதல் வேட்கையின் சொந்த இயல்புக்கு அந்நியமான வேறு எந்த காரியத்தையும் திணிக்கவில்லை. அது காதலர்கள் தங்களுடைய வேட்கை எதை செய்யும்படியாக தூண்டுகிறதோ அந்த காரியத்தை தீவிரத்தோடு எடுத்துச் செய்ய வேண்டும் என்றே வற்புறுத்துகிறது. மேலும் நிச்சயமாக நான் காதலில் இருக்கும்போதும் நான் காதலில் இருப்பதனாலும் என் அன்பிற்குரியவருக்கு நான் உயிரோடு இருக்கும் அளவும் உண்மையாக இருப்பேன் என்று சொன்ன அந்த வாக்குறுதி, நான் அப்படி காதலில் இருப்பதை நிறுத்திவிட்ட பின்பும் அதற்கு உண்மையாய் இருக்கும்படி என்னை உறுதிப்படுத்துகிறது. ஒரு வாக்குறுதி அல்லது சத்தியம் என்பது நான் செய்யக்கூடிய காரியமாய் என்னுடைய செயல்களை குறித்ததாக இருக்கிறது. ஒருவரும் தங்களுடைய உணர்வுகள் ஒரு குறிப்பிட்ட வழியில் இருக்கும் என்று வாக்குறுதி கொடுக்க முடியாது. அப்படி முடிந்தால் தனக்கு தலைவலியே வராது என்றும் எப்பொழுதும் தான் பசியோடு இருக்கப் போவதாகவும் ஒருவர் வாக்குறுதியை கொடுக்கலாம். ஆனால் இனி தங்களுக்குள் காதல் இல்லை என்ற நிலையில் இருக்கக்கூடிய இருவரை ஒன்றாக சேர்த்து வைப்பதில் என்ன பிரயோஜனம் இருக்கிறது என்ற கேள்வி எழும்பக்கூடும்.
இதற்கு பல திடமான சமூக காரணங்கள் உண்டு. தங்கள் குழந்தைகள் வாழ்வதற்கு ஒரு வீடு அவர்களுக்கு அளிக்க திருமணம் செய்து கொண்டதினால் அநேகமாக தன்னுடைய உத்தியோகத்தை தியாகம் செய்த அல்லது சேதப்படுத்தி கொண்ட ஒரு பெண்ணை தனக்கு அலுத்துவிட்டது என்பதினால் கைவிட்டு விடுகிற நிலையிலிருந்து அவளை பாதுகாக்கும்படியாக ஆகிய காரணங்கள். ஆனால் விவரிப்பதற்கு சற்று கடினமாக இருந்தாலும் நிச்சயமாக இதற்கு மற்றுமொரு காரணம் உண்டு என்று நான் எண்ணுகிறேன். அது ஏன் கடினமாக இருக்கிறதென்றால், சியை காட்டிலும் பி நல்லது என்று இருக்கும்போது பியை காட்டிலும் ஏ இன்னும் நன்றாக இருக்கிறது என்று பல மனிதர்களுக்கு நாம் உணர்த்த முடியாது. அவர்கள் நல்லது, இன்னும் நல்லது, சிறந்தது என்றோ கெட்டது, மோசமானது, முற்றிலும் மோசமானது என்றோ சிந்திக்காமல் நல்லதா அல்லது கெட்டதா என்ற அந்த கோணத்தில் மட்டுமே சிந்திக்க விரும்புகிறார்கள். தேசப்பற்று ஒரு நல்ல காரியம் என்று நினைக்கிறீர்களா என்று அவர்கள் அறிந்து கொள்ள விரும்புகிறார்கள். அதற்கு நீங்கள் நிச்சயமாக அது சுயநலமாக வாழ்வதைக் காட்டிலும் சிறந்தது, ஆனால் அது உலகத் தொண்டு சேவைகளைக் காட்டிலும் கீழானது. மேலும் இவை இரண்டும் எதிரெதிராக நிற்கும் பொழுது உலக சேவைக்குத்தான் நாம் வழிவிட வேண்டும் என்று நீங்கள் பதிலளித்தால் நீங்கள் மழுப்பி பேசுகிறீர்கள் என்று அவர்கள் நினைப்பார்கள். அவர்கள் சண்டையிடுவதை குறித்து நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்று கேட்கிறார்கள். அதற்கு நீங்கள் ஒரு மனிதனை மன்னிப்பது அவனோடு சண்டையிடுவதை காட்டிலும் மேலானது. ஆனால் வாழ்க்கை முழுவதும் ஒரு மனிதனோடு பகையை வைத்து அவனை கீழே தள்ளி விடுவதற்காக ரகசியமாக முயற்சி எடுப்பதன் மூலம் அதை வெளிக்காட்டிக் கொண்டிருப்பதை பார்க்கிலும் சண்டையிடுதல் எவ்வளவோ மேலானது என்று நீங்கள் கூறுவீர்களானால், நீங்கள் அவர்களுக்கு ஒரு நேரான பதிலை கூறவில்லை என்று சொல்லி அவர்கள் குறை கூறுவார்கள். இந்த தவறை நான் சொல்லப்போகும் காரியத்தை குறித்து ஒருவரும் செய்யாதிருப்பார்களாக. காதல் வசப்படுதல் என்று நாம் கூறுவது ஒரு உன்னதமான நிலை ஆகும். மேலும் அது பல வழிகளில் நமக்கு நன்மையாகவும் இருக்கிறது. நாம் தாராள குணம் உள்ளவர்களும் வீரம் உள்ளவர்களுமாய் இருப்பதற்கு அது உதவுகிறது. நம் அன்பிற்குரியவருடைய அழகை மட்டுமல்ல, எல்லா அழகுக்கும் நம்முடைய கண்களை அது திறக்கிறது. மேலும் அது நம்முடைய வெறும் மிருக குணமான பாலியல் உணர்வை முக்கியமாக துவக்கத்தில் கீழ்ப்படுத்துகிறது. இந்த வகையில் காதல் மாம்ச இச்சையை சிறந்த முறையில் மேற்கொள்ளுகிறது. சொந்த புத்தியுள்ள எவரும் சாதாரண பாலுணர்வு அல்லது அன்பற்ற சுயநலம் இவைகளை காட்டிலும் காதல் வசப்படுதல் மிகவும் மேலானது என்பதை மறுக்க முடியாது. ஆனால் நான் முன்பு சொன்னது போல நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிக ஆபத்தான காரியம் என்னவென்றால், உங்களுடைய சொந்த இயல்பின் ஒரு உந்துதலை எடுத்துக்கொண்டு எந்த விலையை கொடுத்தும் நீங்கள் பின்பற்ற வேண்டியது அது ஒன்றுதான் என ஆக்கிக் கொள்வதாகும். காதல் வசப்படுவது என்பது ஒரு நல்ல காரியம்தான், ஆனால் அது சிறந்த காரியம் அல்ல. அதற்கு கீழாக நிறைய காரியங்கள் உள்ளன. ஆனால் அதற்கு மேலாகவும் பல காரியங்கள் உள்ளன.
உங்களுடைய முழு வாழ்க்கையின் அடித்தளமாக நீங்கள் அதை ஏற்படுத்திக் கொள்ள முடியாது. அது ஒரு உன்னதமான உணர்வு என்றாலும் அது ஒரு உணர்வு மட்டுமே. எந்த உணர்வும் தன்னுடைய முழு தீவிரத்துடனும் நிலைத்திருக்கும் என்று நிச்சயமாக நாம் சொல்ல முடியாது. சொல்லப்போனால் அந்த உணர்வே நீடித்திருக்கும் என்று சொல்ல முடியாது. அறிவு நீடித்திருக்க முடியும், கோட்பாடுகள் நீடித்திருக்க முடியும், பழக்கங்கள் நீடித்திருக்க முடியும். ஆனால் உணர்வுகள் வந்து போகும். உண்மையில் மனிதர்கள் என்னதான் கூறினாலும் காதல் வசப்படுகிற நிலை என்பது பெரும்பாலும் நீடித்திருப்பதில்லை. பழைய விசித்திர கதைகளின் முடிவான அதற்கு பின்பு அவர்கள் என்றென்றும் மகிழ்ச்சியோடு வாழ்ந்தார்கள் என்பது பொதுவாக அடுத்த 50 வருடங்களுக்கு தங்கள் திருமணத்துக்கு முந்தைய நாள் எப்படி இருந்தார்களோ அதே போல் இருந்தார்கள் என்ற அர்த்தத்திலேயே எடுத்துக்கொள்ளப்படுமானால், அநேகமாக அப்படி இல்லாத ஒன்றை, ஒருபோதும் உண்மையாக இருக்க முடியாத ஒன்றைத்தான் அது கூறுகிறது. அப்படியே இருந்தாலும் அது மிகவும் விரும்பப்படாத ஒன்றாகத்தான் இருக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு உற்சாகத்தோடு இன்னும் 5 வருடங்களுக்கு வாழ்வதை கூட யாரால் தாங்கிக் கொள்ள முடியும்? அப்படி இருந்தால் உங்களுடைய வேலை, உங்கள் பசி, உங்கள் தூக்கம், உங்கள் நண்பர்கள் இவையெல்லாம் என்ன ஆகும்? ஆனால் நிச்சயமாக காதல் வசப்பட்டிருப்பது, நின்று விடுவது என்பது அன்பே இல்லாமல் போய்விடுவது என்கிற அர்த்தம் கொண்டதல்ல. இந்த இரண்டாவது வகையான அன்பு காதல் வசப்படுவது என்கிறதிலிருந்து வித்தியாசப்படுகிறது. இது வெறும் ஒரு உணர்வு மட்டுமல்ல, இது தீர்மானத்தினால் பராமரிக்கப்பட்ட, பழக்கத்தினால் வேண்டுமென்றே பலப்படுத்தப்பட்ட கிறிஸ்தவ திருமணங்களில் இருவருடைய பெற்றோர்களும் தேவனிடத்தில் வேண்டி பெற்றுக்கொண்ட கிருபையினால் வலுவூட்டப்பட்ட ஒரு ஆழமான இணைப்பாகும். ஒருவருக்கொருவர் பிடிக்காமல் போய்விடுகிற அந்த தருணங்களில் கூட இந்த அன்பை ஒருவர் மேல் ஒருவர் வைத்துக் கொள்ள முடியும். உங்களுக்கே உங்களை பிடிக்கவில்லை என்றாலும் நீங்கள் உங்களை நேசிப்பதைப் போல அவர்கள் ஒருவேளை தாங்களே அதை அனுமதிக்கும் பட்சத்தில் வேறொருவரோடு எளிதாக காதல் வசப்படுகிற சூழல் வந்தாலும் இந்த அன்பை தக்க வைத்துக் கொள்ள முடியும். காதலில் வசப்படுதல் முதலாவதாக அவர்கள் தங்களுடைய விசுவாசத்தை வாக்குறுதியாக கொடுக்கச் செய்தது. இந்த அமைதியான அன்பு அவர்களுடைய வாக்குறுதியை காத்துக்கொள்ளச் செய்தது. இந்த அன்பை கொண்டுதான் திருமணம் என்கிற இயந்திரம் ஓடுகிறது. காதல் வசப்படுதல் அதை தொடக்கின அந்த தீப்பொறியாய் இருக்கிறது. நீங்கள் என்னோடு முரண்பட்டால் நிச்சயமாக இப்படி சொல்லுவீர்கள், இவனுக்கு இதை குறித்து ஒன்றும் தெரியாது, ஏனென்றால் இவனுக்கு திருமணமே ஆகவில்லையே என்று. நீங்கள் சொல்லுவது ஓரளவுக்கு சரியாக இருக்கலாம். ஆனால் அப்படி சொல்லுவதற்கு முன்பாக நீங்கள் என்னை உங்களுடைய சொந்த அனுபவத்திலிருந்தும் உங்கள் நண்பர்களுடைய வாழ்க்கையை கவனித்ததிலிருந்தும் நியாயந்தீர்ப்பதாக இருக்கட்டும், நாவல்களிலிருந்தும் படங்களிலிருந்தும் நீங்கள் பெற்றுக்கொண்ட சிந்தனைகளின் அடிப்படையில் அல்ல.
நம்முடைய அனுபவம் புத்தகங்களினாலும் நாடகங்களினாலும் சினிமாவினாலும் மீண்டும் மீண்டும் வண்ணம் தீட்டப்படுகிறது. வாழ்க்கையிலிருந்து நாம் உண்மையில் கற்றுக்கொண்ட சில காரியங்களிலுள்ள சிக்கல்களை அவிழ்க்க பொறுமையும் திறமையும் நமக்கு வேண்டியிருக்கிறது. நீங்கள் சரியான நபரை திருமணம் செய்து கொண்டால் வாழ்க்கை முழுவதும் காதல் வசப்பட்டிருக்கும்படியாக எதிர்பார்க்க முடியும் என்கிற யோசனையை மனிதர்கள் புத்தகங்களிடமிருந்து பெற்றுக்கொள்கிறார்கள். இதன் விளைவாக அவர்கள் அப்படியாக அது இல்லை என்பதை கண்டறியும் போது அவர்கள் ஒரு தவறு செய்துவிட்டதாகவும் அதை சரி செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது என்பதை அது உறுதி செய்வதாகவும் நினைத்துக் கொள்கிறார்கள். இதில் அவர்கள் உணர்ந்து கொள்ளாத ஒன்று என்னவென்றால், அப்படி அவர்கள் மாற்றியமைத்துக் கொண்ட பிறகு இந்த புது காதலில் உள்ள பளபளப்பும் அந்த பழைய காதலிலிருந்து போனதைப் போல போய்விடும் என்பதைத்தான். வாழ்க்கை என்கிற இந்த துறையில் மற்ற எல்லா துறைகளிலும் இருப்பது போல துவக்கத்தில் வருகிற சிலிர்ப்பு எப்போதும் நீடித்திருக்காது. ஒரு சிறுவனுக்கு பறக்க வேண்டும் என்ற முதல் யோசனை வரும்போதுள்ள அந்த சிலிர்ப்பு அவன் விமானப்படையில் இணைந்து உண்மையில் பறக்க பழகும் பொழுது நீடிக்காது. ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய இடத்தை நீங்கள் முதன் முதலில் பார்த்தபோது உணர்ந்த சிலிர்ப்பானது நீங்கள் நிஜத்தில் அங்கு போய் வாழ ஆரம்பித்த பிறகு சிறிது சிறிதாக மறைந்துவிடும். அப்படியானால் நீங்கள் பறக்க பழகுவதும் அந்த மனமகிழ்ச்சியான இடத்தில் போய் வாழ்வதும் நல்லதல்ல என்று அர்த்தமா? கிடையவே கிடையாது. இந்த இரண்டு வழக்குகளிலும் நீங்கள் அதை கடந்து வரும்பொழுது முதலில் இருந்த சிலிர்ப்பு அழிந்து போனாலும் அதற்கு ஈடாக ஒரு அமைதியான நீடித்து நிலைக்கிற ஒரு வகையான ஆர்வம் ஏற்படும். இதற்கும் மேலான ஒன்று என்னவென்றால், இது எவ்வளவு முக்கியமானது என்று நான் நினைக்கிறேன் என்பதை சொல்லுவதற்கு எனக்கு வார்த்தைகளே கிடைக்கவில்லை. இந்த சிலிர்ப்பின் இழப்புக்கு தங்களை கீழ்ப்படுத்தி அந்த நிதானமான ஆர்வத்துக்கு தங்களை அமர்த்தி கொள்ள தயாராக இருக்கின்ற மனிதர்கள் மட்டும்தான் மற்றொரு வித்தியாசமான திசையில் புது சிலிர்ப்புகளை சந்திக்கும்படியான வாய்ப்புகளை பெறுகிறார்கள். பறப்பதற்கு பழகி ஒரு நல்ல விமானியான அந்த மனிதன் திடீரென்று இசையின் மேலுள்ள ஆர்வத்தை கண்டறிவான். அந்த அழகிய இடத்தில் குடியமர்ந்து வாழத் துவங்கின மனிதன் தோட்டக்கலையை கண்டறிவான். ஒரு காரியம் முதலாவதாக சாகாவிட்டால் உண்மையில் ஜீவனோடு வாழாது என்று கிறிஸ்து கூறின அர்த்தத்தின் ஒரு சிறு பகுதிதான் இது என்று நான் நினைக்கிறேன். எந்த ஒரு சிலிர்ப்பையும் தக்க வைத்துக் கொள்ள முயற்சி எடுப்பதில் எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதுதான் நீங்கள் செய்கிற மிக மோசமான காரியமாயிருக்கக்கூடும். அந்த சிலிர்ப்பு போய்விடட்டும், அது அழிந்து போக விட்டுவிடுங்கள். அந்த மரணத்தின் காலத்தை கடந்து அதை தொடர்ந்து வருகிற அமைதியான சுவாரஸ்யம் மற்றும் சந்தோஷத்துக்குள் வாருங்கள். அப்படி வரும்போது நீங்கள் எல்லா நேரத்திலும் ஒரு புது வகையான சிலிர்ப்பு நிறைந்த ஒரு உலகத்தில் வாழுகிறீர்கள் என்பதை கண்டறிவீர்கள். ஆனால் அந்த சிலிர்ப்புகள் உங்கள் அன்றாட உணவாக இருக்க வேண்டும் என்று தீர்மானித்து செயற்கையான முறையிலே அது நீடித்திருக்க முயற்சி செய்வீர்களானால் அவைகள் மேலும் மேலும் வலுவிழந்து மேலும் மேலும் குறைந்து போய்விடும். பிறகு உங்கள் மிச்சமுள்ள வாழ்க்கை முழுவதும் நீங்கள் சலிப்படைந்த ஏமாற்றமடைந்த ஒரு வயதான மனிதனாகத்தான் வாழ்வீர்கள்.
இதை மிக குறைவான மனிதர்கள் மட்டுமே புரிந்து கொண்டதால் தான் பல நடுத்தர வயது ஆண்களும் பெண்களும் புது அடிவானங்கள் தோன்றி புது வாசல்கள் தங்களை சுற்றிலும் திறக்கிற அதே வயதில் தாங்கள் தொலைத்த வாலிபத்தை குறித்தே பேசிக் கொண்டிருப்பதை காண முடியும். நீங்கள் ஒரு சிறுவனாக முதன் முதலில் படகோட்ட துடுப்பு போட பழகின அந்த உணர்வை பெற்றுக்கொள்வதற்காக முடிவில்லாமல் நம்பிக்கையற்ற முயற்சி எடுப்பதை பார்க்கிலும் நீந்துவதற்கு பழகிக் கொள்ளுவது அதைவிட மேலாக சுவாரஸ்யம் நிறைந்ததாய் இருக்கிறது. நாவல்களிலிருந்தும் நாடகங்களிலிருந்தும் நாம் பெற்றுக்கொள்ளுகிற மற்றொரு கருத்து என்னவென்றால், காதலில் விழுவது என்பது தவிர்க்கவே முடியாத ஒரு காரியம் என்பதாகும். அதாவது அம்மையைப் போல அது சாதாரணமாக ஒருவருக்கு வருகிற ஒரு காரியம் என்று. இதை நம்புவதினால் சில திருமணமான மனிதர்கள் புதிதாக அறிமுகமான ஒரு நபரின் மேல் ஈர்க்கப்படும் போது தோல்வியை தழுவி எல்லாவற்றையும் விட்டுக் கொடுத்து விடுகிறார்கள். எப்படி இருந்தாலும் ஒரு வயது வந்தவருக்கு இப்படிப்பட்ட தவிர்க்க முடியாத வேட்கையானது புத்தகங்களைக் காட்டிலும் நிஜ வாழ்க்கையில் வருவது மிக மிக அரிது என்றே நான் நினைக்கிறேன். நாம் அழகான, புத்திசாலியான, இரக்க குணம் உள்ள ஒருவரை சந்திக்கும் பொழுது நிச்சயமாக ஒரு வகையில் அந்த குணங்களை போற்றவும் விரும்பவும் வேண்டும். ஆனால் இந்த விதமான அன்பு நாம் காதலில் வசப்படுதல் என்று அழைக்கிறோமே, அப்படியாக மாற வேண்டுமா மாறக்கூடாதா என்பது பெரிய அளவில் நம்முடைய சொந்த தீர்மானத்தில் தான் இருக்கிறது இல்லையா? நம்முடைய எண்ணம் முழுவதும் நாவல்களும் நாடகங்களும் காதல் பாடல்களுமாக நிறைந்ததாகவும் நம்முடைய உடல் முழுவதும் மதுவாகவும் இருந்ததானால் சந்தேகமின்றி நாம் உணர்கிற எந்த அன்பையும் அந்த விதமான காதலாக மாற்றிவிடுவோம். நீங்கள் நடக்கிற பாதையில் ஒரு தேய்ந்த சுவடு இருக்குமென்றால் எல்லா மழை நீரும் அதற்குள் ஓடுவதைப் போலவும், நீங்கள் நீல வண்ணக் கண்ணாடியை அணிந்திருப்பீர்கள் என்றால் எல்லாம் உங்களுக்கு நீல வண்ணத்தில் தெரிவதைப் போலவும் தான் இது. ஆனால் அது நம்முடைய சொந்த தவறாகத்தான் இருக்கும். விவாகரத்து என்ற கேள்வியிலிருந்து விலகும் முன்பாக அடிக்கடி குழப்பிக் கொள்ளப்படுகிற இரண்டு காரியங்களை வித்தியாசப்படுத்த நான் விரும்புகிறேன். இதில் கிறிஸ்தவம் திருமணத்தை குறித்துக் கொண்டிருக்கின்ற எண்ணம் ஒன்றாகும். மற்றொன்று மிகவும் வித்தியாசமான கேள்வியான, இதுவரை கிறிஸ்தவர்கள் ஓட்டுரிமை உள்ளவர்களாக இருந்தாலும் அல்லது பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தாலும் திருமணத்தை குறித்த தங்களுடைய பார்வையை விவாகரத்துக்கான சட்டங்களுடன் இணைத்து மற்ற எல்லா சமுதாயத்தினர் மேலும் அதை திணிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும் என்பது. பெரும்பாலான மனிதர்கள் இவ்வாறாக நினைக்கிறார்கள்: நீ ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் மற்ற எல்லோருக்கும் விவாகரத்தை மிகவும் கடினமான ஒரு காரியமாக ஆக்க முயற்சி செய்ய வேண்டும் என்று. நான் அவ்வாறு நினைக்கவில்லை. முகமதியர்கள் மீதமுள்ள நம் எல்லாரும் வைன் குடிப்பதை தடுக்க முயற்சி செய்தால் நான் மிகவும் கோபப்பட வேண்டும் என்பது மட்டும் குறைந்தபட்சம் எனக்கு தெரியும்.
என்னுடைய சொந்த பார்வை என்னவென்றால், பிரிட்டிஷ் மக்களில் பெரும்பாலானோர் கிறிஸ்தவர்கள் அல்ல என்பதை சபைகள் வெளிப்படையாக அடையாளம் கண்டுகொள்ள வேண்டும். ஆதலால் அவர்கள் கிறிஸ்தவ வாழ்க்கை வாழும்படியாக நாம் எதிர்பார்க்க முடியாது என்பதையும் அவர்கள் கண்டுகொள்ள வேண்டும். இங்கே இரண்டு முற்றிலும் வேறுபட்ட வகையான திருமணங்கள் இருக்க வேண்டும். ஒன்று, எல்லா குடிமக்களின் மீதும் அமல்படுத்தப்பட்ட விதிகளோடு மாநிலத்தின் ஆட்சிக்குட்பட்டது. மற்றொன்று, தேவாலயத்தின் ஆட்சிக்கு உட்பட்டு அதன் சட்டங்கள் அதன் உறுப்பினர்கள் மேல் அமல்படுத்தப்பட்ட ஒன்று. ஒரு மனிதன் எந்த தம்பதியர் கிறிஸ்தவத்தின் உணர்வோடு திருமணம் செய்து கொண்டவர்கள் என்றும் எவர்கள் அப்படி செய்யாதவர்கள் என்றும் அறிந்து கொள்ளும்படியாக இவை இரண்டிற்கும் உள்ள வித்தியாசம் மிகவும் திட்டவட்டமாய் இருக்க வேண்டும். திருமணத்தின் நிரந்தர தன்மையை குறித்த கிறிஸ்தவத்தின் கோட்பாடு இவ்வளவுதான் போல. மற்றும் ஒரு காரியம் இதை காட்டிலும் அதிகம் செல்வாக்கிழந்த ஒன்று நாம் சமாளிக்க வேண்டியதாயிருக்கிறது. கிறிஸ்தவ மனைவிகள் தங்கள் கணவர்களுக்கு கீழ்ப்படிவதாக வாக்குறுதி அளிக்கிறார்கள். கிறிஸ்தவ திருமணத்தில் அந்த ஆண்தான் தலை என்று சொல்லப்படுகிறான். இங்கே இரண்டு கேள்விகள் எழும்புகின்றன. ஒன்று, ஏன் தலை என்று ஒன்று இருக்க வேண்டும்? ஏன் சமத்துவம் இருக்கக்கூடாது? இரண்டு, அது ஏன் அந்த ஆணாக இருக்க வேண்டும்? ஒன்று, திருமணம் நிரந்தரமானது என்கிற சிந்தனையில் இருந்துதான் ஒரு தலையின் அவசியம் தொடர்கிறது. நிச்சயம் கணவனும் மனைவியும் ஒருவரோடொருவர் ஒத்துப்போகும்போது ஒரு தலை என்கிற கேள்வி எழும்ப வேண்டிய அவசியம் இல்லை. இதுவே ஒரு கிறிஸ்தவ திருமணத்தின் இயல்பான நிலையாக இருக்கும் என்று நாம் நம்புவோம். ஆனால் ஒரு உண்மையான கருத்து வேறுபாடு ஏற்படும் பொழுது என்ன நடக்கும்? நிச்சயமாக அதை குறித்து பேசி தீர்த்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர்கள் அதையும் செய்து பார்த்து ஒரு சம்மதத்துக்கு வர முடியவில்லை என்றால் அடுத்து அவர்கள் என்ன செய்வார்கள்? அவர்கள் பெரும்பான்மை ஓட்டை வைத்து எதையும் தீர்மானிக்க முடியாது. ஏனென்றால் இரண்டு பேர் உள்ள ஒரு சங்கத்தில் பெரும்பான்மை என்று எதுவும் இருக்க முடியாது. நிச்சயமாக இதில் இரண்டு காரியங்களில் ஒன்றோ அல்லது அடுத்ததோதான் நடக்கும். ஒன்று, அவர்கள் இருவரும் பிரிந்து தங்கள் தங்கள் வழிகளை பார்த்துச் செல்ல வேண்டும், அல்லது இருவரில் ஒருவர் அறுதி வாக்கை, இரு தரப்பிலும் உள்ள வாக்குகள் சமமாக இருக்கும்போது ஒரு பிரச்சனையை தீர்மானிக்க ஒரு தலைவரால் வழங்கப்படும் கூடுதல் வாக்கு பெற்றிருக்க வேண்டும். திருமணம் நிரந்தரமானதென்றால் ஒருவர் அல்லது மற்றொருவர் கடைசி முயற்சியாக குடும்பத்தின் கொள்கைகளை தீர்மானிக்கிற அதிகாரத்தை உடையவராக இருக்க வேண்டும். ஒரு அரசியலமைப்பு இல்லாமல் ஒரு நிரந்தர கூட்டுறவை நீங்கள் வைத்துக் கொள்ள முடியாது.
2. ஒரு தலை இருக்க வேண்டுமானால் அது ஏன் அந்த ஆணாக இருக்க வேண்டும்? சரி, முதலாவது, ஒரு பெண்தான் தலையாக இருக்க வேண்டும் என்ற மிக தீவிரமான விருப்பம் ஏதும் இருக்கிறதா? ஏற்கனவே சொன்னதைப் போல நான் திருமணமாகாத ஒருவன்தான். ஆனால் நான் பார்த்தவரையில் தன்னுடைய சொந்த வீட்டிற்கு தலையாக இருக்க வேண்டும் என்று விரும்புகிற ஒரு பெண் கூட அதே நிலை தன்னுடைய பக்கத்து வீட்டில் இருப்பதை பாராட்டுவது இல்லை. அவள் இப்படியாக பேச அதிக வாய்ப்புண்டு. பாவம் மிஸ்டர் எக்ஸ், ஏன் அவர் அந்த பயங்கரமான மனுஷி தன்மேல் ஆதிக்கம் செலுத்தும்படியாக அனுமதிக்கிறார் என்பதை என்னால் கற்பனை செய்து பார்க்கக்கூட முடியவில்லை என்று அவள் கூறலாம். யாராவது ஒருவர் அவளுடைய சொந்த தலைமைத்துவத்தை குறித்து சொன்னால் கூட அவள் இவ்வளவு அலட்டிக் கொள்ளுவாள் என்று நான் நினைக்க மாட்டேன். மனைவிகள் கணவர் மேல் ஆளுவது என்கிற விதியை குறித்து ஏதோ ஒன்று இயற்கைக்கு மாறாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அந்த மனைவிகள் தாங்களே அதை குறித்து பாதி வெட்கப்படுகிறார்கள். மேலும் தாங்கள் ஆளுகிற தங்கள் கணவரை இகழுகிறார்கள். ஆனால் இதற்கு மற்றொரு காரணமும் உண்டு. நான் இங்கே ஒரு மணமாகாதவனாக வெளிப்படையாக பேசுகிறேன். ஏனென்றால் இந்த காரணம் நீங்கள் உள்ளிருந்து பார்ப்பதை விட வெளியிலிருந்து மிகவும் நன்றாக பார்க்க முடியும். ஒரு குடும்பத்துக்கு வெளி உலகத்தோடு இருக்கக்கூடிய தொடர்பு, அதாவது நாம் வெளியுறவு கொள்கை என்று அழைப்பது, கடைசி முயற்சியாக அந்த ஆணின் மேல்தான் சார்ந்து இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர் வெளியில் உள்ள மனிதர்களிடத்தில் அதிக நியாயமாக இருக்க வேண்டும். பொதுவாக அவர் அப்படித்தான் இருக்கிறார். ஒரு பெண் பிரதானமாக தன்னுடைய சொந்த பிள்ளைகளுக்காகவும் கணவருக்காகவும் உலகத்தில் உள்ள மற்றவர்களை எதிர்த்து சண்டையிட்டுக் கொண்டிருக்கிறாள். இயற்கையாகவே, இன்னும் சொல்லப்போனால் ஒரு வகையில் சரியாகவே அவளுக்கு மற்ற எல்லாருடைய சொல்லை பார்க்கிலும் தன் குடும்பத்தினுடைய சொல் மேலாக இருக்கிறது. அவள்தான் அவர்களுடைய விசேஷித்த அறங்காவலர் ஆவாள். ஒரு கணவனுடைய செயல்பாடு என்னவென்றால், இயற்கையாக அவள் கொடுக்கிற இந்த முன்னுரிமைக்கு தலைமைத்துவம் கொடுக்கப்படாமல் பார்த்து கொள்வதுதான். மனைவியினுடைய இந்த தீவிரமான குடும்ப பற்றிலிருந்து மற்றவர்களை பாதுகாப்பதற்கான கடைசி வார்த்தை கணவனிடம்தான் இருக்கிறது. யாருக்காவது இதில் சந்தேகம் இருந்தால் ஒரு எளிதான கேள்வியை கேட்கிறேன். உங்களுடைய நாய் பக்கத்து வீட்டு குழந்தையை கடித்து விட்டது அல்லது உங்களுடைய குழந்தை பக்கத்து வீட்டு நாயை காயப்படுத்தி விட்டது என்றால் யாரிடம் நீங்கள் முதலாவதாக பேசிச் சமாளிக்க வேண்டியிருக்கும்? அந்த குடும்பத் தலைவனையா அல்லது தலைவியையா? அல்லது நீங்கள் ஒரு திருமணமான பெண்ணாக இருந்தால் உங்களிடம் இந்த கேள்வியை கேட்கிறேன். உங்கள் கணவரை நீங்கள் போற்றினாலும் அவர் தன்னுடைய உரிமைக்காகவும் உங்களுடைய உரிமைக்காகவும் பக்கத்து வீட்டாருக்கு எதிராக நீங்கள் விரும்புகிற வீரியத்தோடு எதிர்க்காமல் நிற்கிற தன்மை அவருடைய பிரதான தோல்வியாய் இருக்கிறது என்று நீங்கள் சொல்லுவீர்கள் அல்லவா? சிறிதளவு ஒரு சமாதானம் செய்பவராக அவர் இருக்கிறார் என்று.